தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும் நேரத்தில் திமுகவின் மூத்த அமைச்சர் வீட்டுக்குள் அதிரடியாக புகுந்த அமலாக்கத்துறை பின்னணி என்ன, தமிழக அரசின் ரியாக்ஷன் என்ன, விரிவாக பார்க்கலாம். திமுக சீனியர் மினிஸ்டரான kn Nehru அக்கட்சியின் முதன்மை செயலாளராகவும் பொறுப்பு வகித்து வருகிறார். அவரது மகன் அருண் நேரு பெரம்பலூர் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர். இந்நிலையில் இன்று காலை kn நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன், அமைச்சரின் சகோதரி, அருண் நேரு உள்ளிட்டோரது வீடுகளில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். அமைச்சர் kn நேருவின் சகோதரர் kn ரவிச்சந்திரனின் வங்கி பரிவர்த்தனைகளின் அடிப்படையில் இந்த சோதனை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. kn நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான tvh கட்டுமான நிறுவனத்துக்கு தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் பல குழுக்களாக இன்று காலை முதலே சோதனை நடத்தி வருகின்றனர். Teynampet, Alwarpet, Besant Nagar, CID colony, MRC Nagar என 10க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த சோதனை நடைபெற்று வருகிறது. இதை போலவே அமைச்சர் kn நேருவின் மகனும் பெரம்பலூர் திமுக எம்பியுமான அருண் நேருவுக்கு சொந்தமான இடங்களிலும் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருகின்றனர். திருச்சி தில்லை நகரில் உள்ள திமுக எம்பி அருண் நேருவின் வீட்டில் மத்திய பாதுகாப்பு படை வீரர்கள் பாதுகாப்புடன் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருகின்றனர். அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வரும் நிலையில் தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் பங்கேற்று சட்டமன்ற உறுப்பினர்கள் எழுப்பும் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்து வருகிறார் அமைச்சர் kn Nehru.
Tamilnadu குடிநீர் வடிகால் வாரியம் மூலம் புதிதாக நிறைவேற்றப்பட்டுள்ள கூட்டு குடிநீர் திட்டம் மூலம் 41 MLD உள்ளாட்சி அமைப்புகளின் மூலம் 5 MLD.
இது ஒரு புறம் இருக்க, தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெறும் வேளையில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தி வருவது பரபரப்பை கிளப்பியுள்ளது. இது குறித்து சட்டமன்ற வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, அமலாக்கத்துறை என்பது பாஜகவின் கூட்டணி கட்சி என்று பதிலளித்தார்.
அமலாக்கத்துறை என்பது அதாவது பாரதிய ஜனதாவினுடைய ஒரு கூட்டணி கட்சி, நம்முடைய அதிமுகவை போல, அதே போல சந்திரபாபு நாயுடு கட்சியை போல, நிதிஷ்குமார் கட்சியை போல இடியை நாங்கள் அவர்களுடைய ஒரு கூட்டணியாகத்தான் பார்க்கிறோமே தவிர வேற அல்ல.